தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وآله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم وما أوتيتم من العلم إلا قليلا. صدق الله العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلة حيلتي أدركني يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك وعلى آلك وصحابك وأتباعك أجمعين. அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் இலங்கி தொடங்குகின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள் திருநாமத்தை முன்னிறுத்தி வாழ்த்துரையை ஆரம்பம் செய்கிறேன். மதரசா சுல்தானியா நிஸ்வான் பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய அறுபத்தொன்பதாவது ஆண்டு விழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை உள்ளடக்கி நடாத்தப்படுகின்ற இந்த ஆண்டு விழாவிற்கு தலைமை ஏற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற ஹாஜியார் அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற சங்கைக்குரிய அரசு ஹாஜி உள்ளிட்ட சங்கைக்குரிய உலமாக்களை, திடீர்வரவாக வந்து நமக்கு நிறைய கருத்துக்களை சொல்ல இருக்கின்ற சொல்முரசு அபூதாஹிர் ஹஸரத் அவர்களே, இங்கே இறுதியாக நிறைவுரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற கீழக்கரை புகாரி ஆலிம் அரபிக்கலுடைய முதல்வர் சங்கைக்குரிய மௌலானா மௌலவி அல் ஹாஜ் சையீத் மசூத் ஜமாலி ஹசரத் அவர்களே, மற்றும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற உலமாக்களே, உமராக்களே, மஸ்ஜித் நிர்வாகிகளே, பெரியோர்களே, சகோதரர்களே, மாணவ மாணவிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய நகரில் பெண்கள் மதரசா நடத்தப்பட்டு மாணவிகள் ஆலிமுகளாக ஆலிமாக்களாக வெளியேறுகின்ற பட்டமளிப்பு விழா நிகழ்வு தொடர்ந்து ஒன்றிரண்டு இடங்களில் தொடர்ந்து நடைபெறுவதை பார்க்கிறோம்.
பெண்களின் கல்வி என்பது எந்த அளவுக்கு இன்றைக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் சொல்லி தெரிய தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. காலத்தின் கட்டாயம் நம்மை உணர வைக்கிறது. அருமை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கல்வி எங்கிருந்தாலும் தேடிக்கொள்ளுங்கள், அது இஸ்லாம் இழந்த ஒன்று என்பதாக சொல்வார்கள். அந்த அளவிற்கு இஸ்லாம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு மிக மிக பெரும் நன்மார்க்கம் என்பதை நாம் இங்கே மறந்துவிட முடியாது. ஒரு காலம் இருந்தது, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்பதாக எல்லாம் சொன்ன காலம் இருந்தது. பெண்கள் பொதுவாக நிறைய படிக்க மாட்டார்கள். ஐந்தாவது வகுப்பு வரைக்கும் படித்தாலே பெரிய விஷயம் என்பதாக சொல்லப்பட்ட காலங்கள் எல்லாம் உண்டு. என்னுடைய பள்ளி காலத்தில் என்னுடைய உறவினர்கள் உறவினர் பெண்கள் சிலருக்கு ஒரு சமயங்களில் அவருடைய கணவர் வெளியிலிருந்து வெளிநாட்டிலிருந்து அனுப்புகின்ற கடிதத்தை படித்து காட்டவும் அவர்களுக்கு பதில் எழுதவும் செய்யக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் பார்க்கின்ற போது ஒரு கணவருக்கு தமிழில் எழுத கடிதம் எழுதக்கூட ஒரு பெண்ணுக்கு தெரியவில்லை என்பதாகவெல்லாம் அந்த நேரமே யோசித்தது உண்டு. அந்த அளவிற்கு நம்முடைய பெண்கள் பள்ளிக்கூடம் செல்லாமல் பேரளவுக்கு மதரசாவிற்கு சென்று தன்னுடைய காலத்தை அதோடு சுருக்கிக் கொள்கின்ற காலம் எல்லாம் இருந்தது. குறிப்பிட்ட சில காலங்கள் நிறைய மாற்றங்கள், விழிப்புணர்வுகள் எல்லாம் வந்தது. ஊடகங்கள் நிறைய வந்தன, நிறைய பார்த்தார்கள், படித்தார்கள். இனிமேலும் பெண்களை படிக்க வைக்காமல் இருக்க முடியாது என்கிற சூழ்நிலை எல்லோருக்குமே புரிய வந்தது. தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின் என்கிற ஹதீஸை நாம் தொடர்ந்து பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். கல்வி என்பது ஆண்களுக்கு மாத்திரமல்ல, முஸ்லிம்களுக்கும் கடமை என்பதை நாம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே இது சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு பெண்கள் படிக்க ஆரம்பித்தார்கள், ஓத ஆரம்பித்தார்கள், மதரசாவிற்கு ஆரம்பித்தார்கள். ஏதோ ஒன்றிரண்டு நிஸ்வான்கள் இருந்தது. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நூற்றுக்கணக்கான நிஸ்வான்களை நாம் பார்க்கிறோம். நூற்றுக்கும் மேற்பட்ட நிஸ்வான்களை எல்லாம் பார்க்கிறோம். மிக பெரும் மாற்றம் வந்தது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்வார்கள், என்ன சொன்னார்கள்? ஒரு தாய், ஒரு பிள்ளைக்கு தாய் தான் முதல் பள்ளிக்கூடம் என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே தாய் படித்திருந்தால், தாய் மார்க்கம் தெரிந்திருந்தால், ஒரு பெண் மார்க்கம் தெரிந்திருந்தால் தான் அந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக உருவாகுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை இஸ்லாம் மிகவும் வலியுறுத்தியது. மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு தன்னுடைய துணைவியார் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு மதீனாவில் ஒரு பெண்மணி மக்களுக்கெல்லாம் கல்வியை போதித்துக் கொண்டிருந்த காலத்தில் அந்த பெண்மணியை அழைத்து, என்னுடைய துணைவியார் ஹப்சாவிற்கும் நீ கொஞ்சம் கல்வியை கற்றுக் கொடுங்களேன் என்பதாக சொன்ன நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை எல்லாம் பார்க்கிறோம். ஆக வயதான காலகட்டத்திலும் கூட கல்வி என்பது அவசியம், தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியத்துவம் என்பதை பார்க்கிறோம். இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷரியா ஷரியா சட்டமேதை, அவருடைய உஸ்தாதுகளில் ஒருவர் ராபியத்துல் ராபியத்துல் பஸரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பதாக வரலாற்றில் நாம் படிக்கிறோம். ஒரு சட்டமேதைக்கே உஸ்தாதாக இருந்த, கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு உஸ்தாதாக இருந்தவர்கள் ஒரு பெண்மணி என்பதை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் பெண்கள் கல்வி கற்பது என்பது மிக மிக அவசியம் என்பதைத்தான் மார்க்கம் மிக மிக அதிகமாகவே வலியுறுத்தி வந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். உமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா, உங்களுக்கு குறைவான கல்வியே கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே இந்த குறை குறைவான கல்வியை வைத்து நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக இன்னும் மென்மேலும் நம்முடைய அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இன்றைக்கு நிச்சயமாக இருக்கிறது. அன்றைக்கெல்லாம் ஹாரூன் ரஷீத் பாஷா அவருடைய காலத்தில் சொல்வார்கள், அவர்கள் பெண்களுக்கு மார்க்க விஷயங்களை நிறைவாக தெரிவதற்காக அவ்வப்போது போட்டிகள் நடத்துவார்களாம். ஒரு சமயம் எல்லோரும் பெண்களை எல்லாம் அழைத்து வைத்து மார்க்க விஷயங்களை சொல்கின்ற போது ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்கள் பெண்களை பார்த்து சில கேள்விகளை கேட்டதாக வரலாறு குறிப்பிடுகிறது. என்ன கேள்வி? ஒரு நாளைக்கு ஃபர்து தொழுகையுடைய ரக்காத்துகள் எத்தனை? கேள்வி ஒன்று, பதிலும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்பதாக நாம் விளங்குவோம். ஆனால் ஹாரூன் ரஷீத் அவர்கள் சொன்னார்கள், இந்த கேள்விக்கு ஒன்றோ ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் பதில் சொல்லலாம், ஆனால் ஒருவர் சொன்ன பதிலையே மற்றவர்கள் சொல்லக்கூடாது. புரிந்து கொள்ளுங்கள், இந்த கேள்விக்கு ஒருவர் எத்தனை பேர் வேண்டுமானாலும் பதில் சொல்லலாம், ஆனால் ஒருவர் சொன்ன பதிலை மற்றவர்கள் சொல்லக்கூடாது. எப்படி இருக்கும்? ஒரு நாளைக்கு ஃபர்ல் தொழுகை எத்தனை ரக்காத்? நாம இப்பொழுது தான் எண்ணுவோம். ஃபர்லு, ஃபஜ்ருக்கு, லுஹருக்கு, அசருக்கு என்று பதினாலு பதினேழு ரக்காத்துகள். ஒரு நாளைக்கு ஃபர்லு தொழுகையுடைய ரக்காத்துகள் பதினேழு. ஒரு பெண்மணி எழுந்து வேகமாக சொன்னார், பதினேழு ரக்காத்துகள். வேறு ஏதாவது பதில் இருக்கிறதா கேட்கப்பட்டது. உடனே இன்னொரு பெண் வேகமாக எழுந்தார். சொன்ன பதிலே சொல்லக்கூடாது. ஒரு நாளைக்கு பதினேழு ரக்காத்துகள் ஃபர்லு, சரிதான். அதையே திரும்ப எப்படி சொல்ல முடியும்? இன்னொரு பெண் எழுந்தார். அவர் என்ன சொல்ல போகிறார் என்பதாக பார்க்கின்ற போது சொன்னார், ஒரு நாளைக்கு ஃபர்லு பதினைந்து ரக்காத் என்பதாக. எப்படி? அன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஆகியிருந்தால் ஜும்மா ரெண்டு ரக்காத் குறைந்து விடும். எனவே பதினேழிலிருந்து ரெண்டு குறைந்து விடும், பதினைந்து ரக்காத்துகள். வெள்ளிக்கிழமையாக இருந்தால் ஃபர்லு தொழுகையுடைய ரக்காத்துகள் பதினைந்து. வேறு ஏதாவது பதில் இருக்கிறதா கேட்கப்பட்டது. இன்னொரு பெண்ணும் எழுந்தார்.
இந்த கேள்விக்கு இன்னொரு இன்னொரு பதில் எப்படி எப்படியாக அமையும்? எல்லாரும் ஆர்வமாக பார்த்து கொண்ட நேரத்தில் அவர் சொன்னார், ஒரு நாளைக்கு பதினோரு ரக்காத்தும் கூட ஒரு நாளுடைய ஃபர்லு தொழுகைக்கு பதினோரு ரக்காத்தும் இருக்கும் என்பதாக சொன்னார். அமையும். எப்படி என்றால் கசர் தொழுகையா இருந்தால் லுஹர் ரெண்டு, அசர் ரெண்டு, இஷா ரெண்டு, ஃபஜர் ரெண்டு, மக்ரிப் மற்றும் மூன்று. எனவே இப்படியும் வைத்துக் கொள்ளலாம் என்பதாக சொன்னபோது பெண்களுடைய அறிவை பாராட்டி அவர்களுக்கெல்லாம் பரிசளிக்கப்பட்டது என்பதாகவெல்லாம் மார்க்கத்தில் வருகிறதை பார்க்கிறோம். ஆக இப்படியெல்லாம் இன்றைக்கு நிஸ்வான்களும் பெண்கள் பயான்களும் பெண்களை மார்க்க விஷயங்களை முழுமையாக புரிய வைக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதை பார்க்கிறோம். அந்த வகையில் நிஸ்வான்கள் என்பது காலத்தின் கட்டாயம், மிக மிக அவசியம். இன்றைக்கெல்லாம் எனது என்ன நிஸ்வான்களுடைய தேவைகளை எந்த அளவிற்கு இன்றைக்கு நாம் இந்த சமுதாயம் புரிந்து வைத்திருக்கிறது என்றால், மேட்ரிமோனியிலெல்லாம் பெண்களுக்கு வரன் பார்க்கின்ற போது, கல்யாண மாலை போன்ற விஷயங்களில் வரன் பார்க்கின்ற போது உங்களுக்கு எப்படிப்பட்ட பெண் வர வேண்டும் என்பதாக கேள்விக்கு ஒரு சிலர் முஸ்லிம்கள் ஒரு சிலர் சொல்கின்ற பதில், ஒரு நல்ல ஆலிமாவாக இருக்க வேண்டும், எங்களுக்கு வரக்கூடிய பெண் ஆலிம் பட்டம் பெற்ற ஒரு ஆலிமாகவாக இருக்க வேண்டும் என்பதாக சொல்கின்ற அளவிற்கு நிஸ்வான்களுடைய நிலைகள் இன்றைக்கு சமுதாயத்தில் பெண்களுடைய கல்வியை உணர்த்துவதாக அமைந்திருக்கிறது. பார்க்கிறோம். நிஸ்வானை தாண்டி வெளியில் வந்து பட்டதாரியாக பட்ட படிப்புகள் படிக்கின்ற, கல்லூரியில் படிக்கின்ற ஆண் பெண் இரு பாலரும் படிக்கின்ற அந்த கல்லூரியில் படிக்கின்ற நம்முடைய பெண்களுடைய நிலைகள் என்னவென்று இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் நாம் தகவல்களை ஊடகங்களில் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காக நிஸ்வான்களில் கூட பட்ட படிப்புகளை இன்றைக்கு உருவாக்கி ஆண் பெண் கலந்து படிக்கின்ற நிலைகளை வேறற்குடைய ஒரு சமுதாய புரட்சி மிக பெரும் முன்னேற்றம் வந்திருக்கிறது என்பதும் வாழ்த்துக்குரிய ஒரு நல்ல விஷயம். அப்படிப்பட்ட அவசியமான அத்தியாவசியமா அத்தியாவசியமான இந்த பெண்கள் கல்வியை, மார்க்க கல்வியை, நிஸ்வான் மதரசாக்களை ஊக்குவிப்பதற்காக நம்முடைய பெண் பிள்ளைகளையும் நிச்சயமாக ஒரு ஆலிமாவாக ஆக்குவதற்கு நாம் அனைவருமே முயற்சிக்க வேண்டும். அல்லாஹு தாலா அப்படி ஒரு பெண் கல்வியை கற்று ஆலிமாவாக ஆகின்றாள் என்றால் அவருடைய குடும்பம் எப்படிப்பட்டதாக, குழந்தையிலிருந்தே அந்த குழந்தை, அந்த பெண் தங்களுடைய குழந்தைகளை எல்லாம் எப்படியெல்லாம் ஒழுக்கம் நிறைந்த மார்க்கம் தெரிந்தவர்களாக வளர்ப்பார்கள் என்பது புரியும். அந்த புரிதலை வைத்துக் கொண்டு நம்முடைய பிள்ளைகளும் நிச்சயமாக ஒரு ஆலிமாவாக ஆக வேண்டும் என்பதாக எல்லாம் முடிவெடுத்து செயலாற்ற வேண்டும். சமுதாய முன்னேற்றத்திற்கு நாமும் உறுதுணையாக இருக்க வேண்டும். வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பெண்களும் மார்க்கத்தை புரிந்தவர்களாக, மார்க்க சட்டங்கள் தெரிந்தவர்களாக ஆகுவதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும். அதற்கு இது போன்ற நிஸ்வான் மதரசாக்கள் நமக்கு உதவி செய்யட்டும். வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மதரசாவை மென்மேலும் வளர்ந்தோங்கி எல்லா மக்களுக்கும் பயன் தரக்கூடிய நல்ல கல்வியை கொடுப்பதற்கு வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துணை செய்வானாக என்பதாக வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.